அனைவருக்கும் வணக்கம். கொரோனா இது உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வின் பிறகு அனைவருக்கும் இந்த கொரோனா தடுப்பூசி போட்டாங்க. அது ரெண்டு கட்டமாக ரெண்டு விதமாக அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்கிறதா சொல்லி அனைவருக்கும் அதை தடுப்பூசியாக போட்டாங்க. அந்த கொரோனானுடைய தன்மை என்னென்னா, கொரோனா வந்தவங்களுக்கு சுவாசத்தில் எந்த ஒரு நறுமணத்தையும் வாசங்களையும் அந்த மூக்கில் அந்த உணர்வு இல்லாமல் இருந்தது. அதே போல் நாக்கில் சுவை இல்லாமல் இருந்ததுன்ட்டு நம்ம அந்த கொரோனா காலத்தில் பரவலாக பேசப்பட்டது. அது உண்மைங்கிறத நிரூபிக்கப்பட்டு அதுக்கு பிறகு கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்களும் அதை ஆமாம் உண்மைன்ட்டு சொன்னாங்க. இப்போ அந்த வேக்சினுடைய தன்மை என்னென்னா, அதுவும் கொரோனா கிருமியை போல தான் உடலில் இருக்கும் முன்கூட்டியே. அதனால் வெளியிருந்து வர்ற கிருமிகள் ஏற்கனவே இருக்கிறதுனால அந்த கிருமிகள் செயலிழந்து போகுங்கிறது தான் கான்செப்ட்டு. அதை பிரகாரம் இந்த கொரோனா இன்ஜெக்ஷன் பண்ண பிறகு அந்த நறுமணம், சுவை இவற்றிலெல்லாம் மனிதர்களுக்கு அந்த அறியும் திறன் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதுக்கு என்ன காரணம்னா, உணவகங்கள் மற்றும் வீடு எல்லா இடங்கள்லையுமே சமையல் செய்யும் பொழுது உப்பு உபயோகப்படுத்துகிறோம். அந்த உப்பினுடைய சுவை முதல்லலாம் ஒரு நபருக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படிங்கிற அளவுக்குள்ள அதை சுவை ஒரு குறிப்பிட்ட அளவு உணவில் தெரியும், சரியாக இருக்கும். இப்போ உப்பு பத்தாத மாதிரி தோன்றுவதற்கு என்ன காரணம்னா, இந்த கொரோனாவுடைய பாதிப்பு நம்ம உடலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அளவுக்கு அதிகமாக, அதாவது ஒரு மடங்கு ஒரு ஸ்பூன் உப்பு தேவைப்பட்ட இடத்துல இப்போ 1.5 ஸ்பூன் தேவைப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது நம்ம நாக்கில் அந்த சுவை அறியக்கூடிய தன்மை நுகர்வு தன்மை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. அதனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக தான் இப்போ உப்பு சாப்பிட்டுட்ருக்கிறீங்க. உணவகங்கள்லாம் மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்லலாம் ஒரு வார்த்தை சொன்னோன்னே ஒரு ஆட்டோவிலேயோ போகிறோம், ஆட்டோ டிரைவருக்கும் பயணிக்கும் இப்போ ஒரு தகராறு வீடியோலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எடுத்த உடனே இப்படியெல்லாம் கொரோனாவுக்கு முன்பெல்லாம் இப்படி தகராறு செய்து கொள்ள மாட்டார்கள். எங்கே பார்த்தாலும் ஒரு வார்த்தையிலேயே டென்ஷன் ஆயிடுறாங்க, பயங்கரமாக கோவப்படுகிறார்கள். அப்படின்னா இந்த கோபத்தை உருவாக்கக்கூடியது டென்ஷன், ஹைப்பர் டென்ஷன், இதுகளுக்கெல்லாம் காரணம் உப்பு தாங்கிறது அறிவியல் உண்மை. அப்போ ஏன் இப்போ உணர்ச்சி வசப்படுறாங்க அப்படின்னா, உப்பு அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் தெளிவான முடிவு. அதை புரிஞ்சுக்கிட்டு அனைவரும் இந்த சுவையை முக்கியம்னா சீக்கிரம் வந்து யமலோகம் போக வேண்டியது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உப்பை வந்து மிக மிக குறைவாக இப்போ உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிற அளவிலிருந்து பாதியாக வந்து பண்ணி ஆகணும். இல்லைன்னா வந்து மனித குலத்துக்கு பேராபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அந்த நுகரக்கூடிய அந்த சுவையை உணரக்கூடிய தன்மை மிகவும் மந்தமாகி போச்சு அப்படிங்கிறது தெரியுது. அனைவருமே அதிகமாக உப்பு தான் சாப்பிட்டுட்ருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது வந்து சூடாக இருக்கும்போது உப்பு சரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே உணவு சற்று ஆறிய பிறகு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக தெரியும். அப்போ சூடாக இருக்கும்போது அந்த உப்பினுடைய சுவையை அறியக்கூடிய தன்மை வந்து நாக்கில் குறைவாக இருக்குது. மூளைக்கு அந்த கட்டளைகள் செல்வது குறைவாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சூடாக இருக்கும்போது உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்து சமைக்கிறவங்க வந்து அதை பக்குவப்படுத்திக்கணும். உப்பு வந்து சூடாக இருக்கும்போது சரியாக இருக்கிற மாதிரி நம்ம உப்பை சேர்த்தோம்னா அது வந்து நம்ம அழிவை நோக்கி தான் கொண்டு செல்லும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் எடுத்தோன்னே அரிவாள் எடுத்து வெட்டுறது, தலையில் கல்லை தூக்கி போடுறது, எடுத்தோன்னே எமோஷன். அதுக்கு காரணம் என்னென்னா உப்பு மிக அதிகமாக நுகரப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அனைவரும். உடனடியாக பெண்கள் செய்ய வேண்டிய வேலை சமையலில் உப்பை பாதியாக குறைங்க, வேறு வழி இல்லை. இது வந்து மிக மிக அபாயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு ரீதியில் போயிட்டுருக்குதுங்கிறத பெண்கள் புரிஞ்சுக்குங்க. எடுத்தோடனே சிறு குழந்தைகள் முதற்கொண்டு அனைவருமே வந்து சீறுகிறார்கள். முதல்லலாம் வந்து ஒரு சண்டை வரணும்னா ஒரு கால் மணி நேரம் ஆகும். ஒருவருக்கொருவர் ஒரு ரோட்லேயே கூட ஏதாவது ஒரு வாகனங்கள் இடித்து கொண்டால் அந்த தகராறு முற்றுவதற்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். இப்போல்லாம் அடுத்த செகண்ட் 2 ஒரு நிமிடத்திலேயே வந்து இது மிக பெரிய அளவில் வந்து கைகலப்பாக போகிற அளவுக்கு நடந்துருது. இப்போ பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். உளவியலாளர்களுக்கே புரியாத ஒரு நிகழ்வாக இப்போ நடந்துகிட்ருக்கிறதுக்கு காரணம் இந்த உப்பு தான் அடிப்படையில். இது வந்து எமோஷனல் ஈகோ, இதனால் வந்து கிளாஸ் ஆகி இப்படி உடனே அவங்க கோபப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து முதல்லலாம் மிக மெதுவாகத்தான் அந்த கோபம் வந்து ஏறும். படிப்படியாக அது இன்க்ரீஸ் ஆகி தான் கோபத்தின் வெளிப்பாடு கைகலப்பில் முடியும். இப்போல்லாம் வந்து ஒரு நிமிடத்திற்குள்ளேயே கைகலப்பாக ஆகிவிடுது அப்படின்னா என்ன காரணம்னா இந்த உப்பு வந்து அதிகமாக உபயோகப்படுத்துகிறதாங்கிறத அனைவரும் புரிஞ்சுக்கணும். உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் எல்லா குடும்பத்துலேயும் பெண்கள். இல்லைன்னா இது பேராபத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதாவது இரத்த அழுத்தம் உயர் இரத்த அழுத்தம் ஆகும்போது அது கூட பலவித காரணிகள் சேரும்போது பக்கவாதம், இன்னும் பல பிரச்சனைகளை உடலில் உண்டு பண்ணுறதுக்கு இளம் வயதிலேயே மாரடைப்பு, இதெல்லாம் வந்து இந்த கொரோனாவுக்கு பிறகு கொரோனானால் மாரடைப்பு வர்றதில்லை, இந்த பின்னணியில் இருக்கிற இந்த உப்புனால தான் இத்தனையும் நிகழ்கிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. உப்பை வந்து கன்சியூம் பண்ணுறத மிக மிக குறைத்தாகணும். இல்லைன்னா இது மிக மிக டேஞ்சர். ஒருவருக்கொருவர் மிக கொடூரமாக தாக்குற அளவுக்கு இது போயிடும்.
அதாவது நாட்கள் செல்ல செல்ல உப்பினுடைய கன்சியூம் அடுத்த நாள் வந்து கொஞ்சம் அதிகமாகும், இப்படியே கூடிகிட்டே போகும். அப்போ வந்து வாயிலே வைக்க முடியாத கடல் நீரை விட மோசமாக தான் இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கிறீங்கிறத இந்த கொரோனா இன்ஜெக்ஷன் போடாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இதை சுவைச்சு பார்க்க சொல்லுங்கள். அது வந்து உண்மை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். இப்போது ஒரு இடத்துக்கு போகும்போது ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்க, நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு அந்த ஆளை பார்த்தோம்னா அவனுக்கு வந்து முறைக்கிற மாதிரி தெரியும் போல் இருக்கும். இந்த உப்பினுடைய விளைவு அப்படியே தீயில் உட்காந்துட்ருக்கிற மாதிரி இருப்பானுங்களாட்டிருக்குது எல்லா மனிதர்களும். உடனே வந்து என்ன முறைக்கிற அப்படின்ட்டு சண்டைக்கு வந்துடுவானுங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து இப்போது ரொம்ப கேடுகெட்ட நிலைமைக்கு மனிதர்கள் போனதுக்கு முழு முதற் காரணம் இந்த உப்பு வந்து மிக அதிக அளவில் கன்சியூம் பண்ணுறது தான். இந்த நுகர்வு கலாச்சாரத்திலிருந்து அதிகமாக நுகர்வதை வந்து தடுக்கணும். எங்கே போனாலும் வெளியில் ஹோட்டலில் இருந்து கையேந்தி பவன் சொல்கிறாங்களே, எல்லா பக்கம் நீங்கள் உப்பினுடைய அளவை வந்து நாக்கில் தான் அளக்க முடியும். அதுக்குன்னு ஒரு கருவி இருந்ததுன்னா அந்த பிஹெச் லெவல் கருவி மாதிரி ஏதாவது இருந்து அளந்து பார்த்தா அதிர்ச்சியாக ஆகிவிடும். அந்த அளவுக்கு உப்பு வந்து உபயோகப்படுத்துகிறீங்க எல்லோரும். நார்மலாக ஒரு மாதத்தில் உப்பு இவ்வளவு தான் சேல்ஸ் ஆகணுங்கிற ஒரு கணக்கை எடுத்து பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும் இது எவ்வளோ அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது. அதனால் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்கணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். இதெல்லாம் என்னமோ ஒரு வேலை வெட்டி இல்லாமல் சொல்கிற மாதிரி நினச்சக்கூடாது. உண்மையிலுமே உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா, உங்கள் மேலே அக்கறை இருந்ததுன்னா உடனடியாக உப்பை வந்து பாதியாக குறைங்க. வேறு வழி இல்லை. கொஞ்சம் நாளைக்கு வந்து அது சிரமமாக இருக்கும். அதுக்கு பிறகு அந்த பழகி போச்சுன்னா உங்களுக்கு அந்த நாக்கு மறுபடியும் வந்து அதிகம் போட்டால் உப்பு அதிகமாக அப்படிங்கிறது தெரியக்கூடிய நிலைமைக்கு நம்ம உடல் வந்துடும். அதனால் உடனடியாக இதை வந்து அனைவரும் கடைபிடிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இரண்டாவது, உப்பு மட்டுமா அப்படின்னா நாக்கில் சுத்தமாக வந்து அந்த சுவை அறியும் தன்மை வந்து குறைவாக இருக்கிறதுனால காரம், புளிப்பு, அறுசுவைகளும் வந்து நம்ம உணரக்கூடிய தன்மை மிக மிக மந்தமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. புளியும் அதிகமாக சாப்பிடுகிறீர்கள், காரம் அதிகமாக சாப்பிடுகிறீர்கள், இனிப்பு எல்லா சுவையும் வந்து அளவுக்கு அதிகமாக உபயோகிக்கிற அளவுக்கு இந்த நாக்கு கொரோனாவினால் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அனைத்து சுவைகளை தரக்கூடிய பொருள்களையும் குறைவாக உபயோகப்படுத்துங்க. மெயினாக உப்பு, சர்க்கரை இவற்றை வந்து மிக மிக குறைத்தரணும். இல்லைன்னா இது மிகப்பெரிய பேராபத்தை மனித குலத்தில் ஏற்படுத்திடும். அதுக்கு நீங்களும் பலியாகணுமாங்கிறத சிந்தித்து தனிப்பட்ட முறையில் யோசனை செய்து நீங்கள் இதை கம்மி பண்ணிக்கங்க.
இந்த வலைதளங்களில் இந்த குத்தாட்ட வீடியோ, கெட்ட கெட்ட வார்த்தைகளை பெண்களே பேசிட்டு போட்டிருக்கிற வீடியோக்கள், நாக்கை மடிச்சுட்டு மிக கேவலமாக போட்டிருப்பாங்க. அது மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்காக இதை தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. இது முக்கியமான வீடியோ. அதனால் இதை முழுவதையும் பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குங்க. அனைவரும் நலம் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். உப்பு வியாபாரியை வியாபாரத்தை குறைக்கிறதுக்காக போட்ட மாதிரி சில பேர் சீறி இதெல்லாம் பொய்ன்னு சொல்லி டாக்டர்கள்லாம் கிளம்பிடுவானுங்க. ஆனால் உண்மையிலுமே நடந்துகிட்ருக்கிறது இப்போ அளவுக்கு அதிகமாக உப்பை வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறோங்கிறது தான் உண்மை. ஆக உடனடியாக நீங்கள் அந்த நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் இது போன்ற ஒரு ஆரோக்கிய கேடு தரக்கூடிய ஏதாவது இருந்ததுன்னா அதை பற்றின விளக்கத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.